சார் வணக்கம் சார். உங்கள் எல்ஐசி A.SHANMUGAM பேசுகிறேன். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஈரோடு ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு இல்லைங்க, ரங்கம்பாளையம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ், அந்த ரோட்டில் கனகபுரம் ஜீவா நகரில் அந்த வீடும் தோட்டமும், அதாவது ஃபார்ம் ஹவுஸ் சேல்ஸுக்கு வந்திருக்குது. இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா எங்கள் நம்பர் வந்து nine double four three zero double two zero six five. உங்கள் எல்ஐசி A.SHANMUGAM. வாங்க இப்போ அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். சைடில் சந்து மாடி இருக்குது. இது அந்த வீட்டை ஒட்டின தோட்டம். தோட்டம் நல்லா வயக்காட்டு காற்று. இது அந்த வீடுங்க. ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு, அது காமிக்கிறோம். அம்மா மெயின் டோர் இதுங்களா?
ம். காற்று வேற சும்மா அடிக்குது அடிக்குது.
வந்துங்க.
நீ அங்க உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தத பக்கத்து வீட்டு அக்கா பார்த்துட்டு வந்து சொன்னாங்க.
இது ஹாலு,
சொல்லு, உன்னதான் கேக்குறேன்.
ஒரு கம்பெனி வேலையா பேங்க்குக்கு போயிருந்தேன்.
இது பெட்ரூமு.
அந்த வேலையை முடிச்சுட்டு வர லேட் ஆகும்னு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு போயிருந்தேன்.
மேலே லாப்ட்டு இதெல்லாம் போட்டிருக்கோம்.
பேங்க்ல கூட்டமா இருந்ததுனால வேலையை முடிச்சுட்டு திரும்புறப்போ பார்க்கில் உட்காந்து சாப்பிட்டேன்.
இது அட்டாச் பாத்ரூம்.
அட்டாச் பாத்ரூமுங்க. ரைட்டுங்கம்மா. ஒரு பாத் அட்டாச்சோடு இருக்குங்க சார்.
ஆமா, நேத்து உன் பேக்ல இருந்து ஒரு பேப்பர் விழுந்துச்சே, அத போஸ்ட்ல அனுப்பிட்டு தான் ஆபீஸுக்கு போவேன்னு சொன்னியே,
Dining hall, kitchen,
மறக்காம அத போஸ்ட்ல அனுப்பிட்டியா?
store room இதுங்க. Dining hall. இது வந்து குழந்தைங்க பெட்ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையாம்மா?
ஆமாங்க.
குழந்தைங்க பெட்ரூம்
இது பத்துக்கு பதினொன்று வச்சுக்கோங்க. இது ஒரு பெட்ரூம்.
பத்து பத்துக்கு பதினொன்றுமா.
ஆமாங்க.
இது ஹாலுங்கம்மா.
இந்த ஆளுங்க எனக்கு சரியா தெரியலையேங்க.
சரிங்க, சரி, அதான் நாங்கள் கேட்குறேன்.
துவைக்க வேண்டிய துணி எடுக்க உங்க ரூமுக்கு போனப்ப இந்த பேப்பர் என் கண்ணில் பட்டுச்சு.
மொத்தம் அது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு.
ஆமாங்க, ரெண்டு பெட்ரூமுங்க, மேலே ஒரு ரூம்.
ஒன்றும் ஒன்றும் மேலே ஒரு ரூமு,
அதே அளவு.
உன் ஆபீஸ்ல
அதே அளவுக்கு
ம், அதே அளவு மேலே ஒரு ரூம்.
உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு தெரிய வந்துச்சு. என்னது, அப்பாவை வேலையை விட்டு தூக்கிட்டாங்களா?
மொத்தம் எண்பத்தி நாலு சென்ட்டுங்க.
வீடும் அந்த தோட்டமும் சேர்த்து மொத்தம் எண்பத்தி நாலு சென்ட்டு. இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா எங்கள் நம்பர் வந்து nine double four three zero double two zero six five. உங்கள் எல்ஐசி A.SHANMUGAM. நம்மளது ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா டி இரநூத்தி முப்பத்தஞ்சு Indumathi complex, L I C Erode north பிரான்ச்சுக்கு ஆப்போசிட்டில். தோட்டம் சுற்றில் தென்னை.
அதை எடுக்கிறீங்களா?
ஆமாம், கவரேஜ் பண்ணிக்கிறேன். இது ஒரு வீடுங்க, தோட்டத்து வீடு. எல்லா செடியும் இருக்குது. மொத்தம் வந்து எண்பத்தி நாலு சென்ட்டுங்க. இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா எங்கள் நம்பர் வந்து nine double four three zero double two zero six five. உங்கள் L I C A Shanmugam sir. Farm house, தோட்டத்து வீடு, இயற்கையான சூழ்நிலை. எல்ஐசி ஸ்டார் ஹெல்த் சம்மந்தமாக ஏதாவது சர்வீஸ் தேவைனாலும் கால் பண்ணுங்கள். எல்ஐசியில் குழந்தைங்க எஜுகேஷனுக்கான பாலிசி இருக்குது, பென்ஷன் பாலிசி இருக்குது பெரியவங்களுக்கு. ஸ்டார் ஹெல்த் பண்ணிகிட்ருக்கோம். ஈரோடு சரௌண்டிங்கில் இடம் வீடு ஏதாவது தேவைன்னாலும் கால் பண்ணுங்கள். போர் எத்தனை இதுங்கம்மா?
ஏன்னு போகிறதாங்க ஒரே போர்.
போர் அதாங்கம்மா, எத்தனை அடிங்க? ஒரே போர். எத்தனை அடிங்கம்மா?
ஏன்னு
எத்தனை அடிங்க? சரி, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரைட்டுங்கம்மா.
தொள்ளாயிரத்தி ஐம்பதா இருக்குங்க.
இந்த தோட்டத்துக்கெல்லாம் இந்த இது போர் இருக்குங்க.
எனக்கு போகிறதாங்க, போர் தான்.
ரைட்டுங்க. வாய்க்கால் பாசனம் வருதுங்களா?
வாய்க்கா பக்கம் தண்ணி வராது.
தண்ணி வருதுங்க.
வாய்க்கா இருக்குதுங்க, எல்லாம் அடிக்குது.
ஆ அந்த அதான் அதான் அடிக்கிற வெயிலுக்கு.
ஆ ஆமாங்க.
அதாவது ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜுக்கு எதிர்த்தாப்புல ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் ரோட்டில் கனகபுரம் ஜீவா நகரில் மொத்தம் எண்பத்தி நாலு சென்ட்டு பண்ணை வீடு சேல்ஸுக்கு வந்துருக்குது. இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா எங்கள் நம்பர் வந்து nine double four three zero double two zero six five. Erode Kanagapuram Jeeva நகரில் மொத்தம் எண்பத்தி நாலு சென்ட்டு பண்ணை வீடு சேல்ஸுக்கு வந்துருக்குது. இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா எங்கள் நம்பர் வந்து nine double four three zero double two zero six five. தண்ணி தொட்டி எல்லா சௌகரியமும் இருக்குது. உங்கள் எல்ஐசி A.SHANMUGAM சார். இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் தேவைன்னாலும் கால் பண்ணுங்கள். மேலே மொட்டை மாடியில் ஒரு ரூம் இருக்குது. அதுக்கு பின்னாடி சந்து.
உங்கள் L I C A Shanmugam. நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜுக்கு எதிர்த்த ரோட்டில், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ், ஈரோடு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் ரோட்டில் கனகபுரம்னு, கனகபுரம் ஜீவா நகரில் பண்ணை வீடு சேல்ஸுக்கு வந்துருக்குது. உங்கள் L I C A Shanmugam. எங்கள் நம்பர் வந்து nine double four three zero double two zero six five. Thank you sir.